ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குமே, பிரச்சனையே இல்லாத தெரு ஏதாவது இருக்கா? இல்ல பிரச்சனையே இல்லாத வீடு இருக்கா? வேலைக்கு போனாலும் நம்மளுக்கு பிரச்சனை இருக்கு, வீட்டுல இருந்தாலும் பிரச்சனை இருக்கு. வெளியில போகும்போது ஒரு கால் எடுத்து வச்சீங்கன்னா ஒரு பிரச்சனை இருக்குல்ல, யாரோ வந்து குப்பை கொட்டிட்டு போயிடுவாங்க. எவனும் தெரியாது, ராத்திரி குப்பை அள்ளி எவனோ வந்து குப்பையை கொட்டினான். அதுல வேற உங்க வீட்டுக்காரங்க யாராவது இல்ல, வீட்டுக்காரோ வீட்டுக்காரமாவோ யாரோ வந்து கிளீன் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க, வேற எவனோ வந்து கூட்டிட்டு போயிட்டான். யாருக்கும் தெரியும், நம்ம என்ன சிசிடிவியா வச்சுக்க முடியும்? ஆனா அன்றாட சுத்தங்கள் சமூகத்தின் அக்கறையின் பேர்ல நம்ம பார்க்கறோம் அப்படின்னா அது ஒரு சின்ன விஷயமா தெரிஞ்சா கூட அது அடிப்படை தேவையில்லை. ஏன்னா இந்த மாதிரி வர்றாங்க, பிடிக்கிறாங்க, போறாங்க. அந்த துப்புரவு தொழிலாளிகிட்ட சொல்லி தினந்தோறும் இதெல்லாம் மாதிரி அசுத்தங்களை நீங்க வந்து தயவு கூர்ந்து கவனிச்சு கிளீன் பண்ணுங்க. அது ஒரு வார்த்தை சொல்றதுல தட்டி கொடுக்கறது உங்களுக்கு என்ன இருக்கு? இதுவும் ஒரு சேவை தானே. அவங்கள பாராட்டுறது விதம். அவங்கள பாராட்டும் போது அவங்களுடைய வேலையை அவங்க செய்யறாங்க. இப்ப நான் அதே தான் நான் செய்யணும், உங்களை நான் பாராட்டணும். அதுக்கான செயல்களை நீங்க தான் செய்யணும். நீங்க எவ்வளவு தூரம் அந்த செயல்களை செய்யறீங்களோ, எவ்வளவு தூரம் பாராட்டுகளை நீங்க பெறுறீங்களோ, அவ்வளவு தூரம் உங்களுக்கான மரியாதையும் உங்களுக்கான மதிப்பும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களை சார்ந்து எல்லாருமே முன்னேறுவாங்க. ஸோ அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ அடிப்படை தேவையில பக்கத்து வீட்டு பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஒரு தெருவுல பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஒரு ஊர்ல பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதுக்கான பொறுப்பாளர்கள் தான் இப்ப போட்டிருக்கோமே தவிர இன்னும் தெருவுக்கு தெரு அத்தனை பொறுப்பாளர்கள் இருக்காங்க. ஒரு வார்டு செயலாளர் ஆரம்பிச்சு வட்ட செயலாளர்ல இருந்து ஒரு நகரம், ஒன்றியம், அதை தாண்டி மாநகரம், மாவட்டம், மண்டலம், மாநிலம், அப்புறம் தேசியம் வரைக்கும் இருக்கு. ஸோ உங்களுடைய கோட்பாடெல்லாம் என்னவா இருக்கணும்னு கேட்டீங்கன்னா மக்களுக்கான சேவைகள், அதுவும் உங்களால முடியும் போது செய்யுங்க. 24 மணி நேரத்தை எப்படி பிரிக்கிறதுன்னு கேட்டா எப்படி சொல்லுவீங்க? எங்கீங்க 16 மணி நேரம் வேலைக்கு போயிட்டு வரைக்கும் சரியா இருக்கு, 6 மணி 8 மணி நேரத்துல நான் என்ன பண்ண போறேன்? உண்மைதானே? அந்த 8 மணி நேரத்துக்கு 8 மணி நேரம் தூக்கமா தூங்குறீங்க? இல்ல நம்ம எல்லாத்தோட வாழ்க்கையிலும் கேட்கிறேன், 8 மணி நேரம் தூங்குறோமா? யாருமே நிதர்சனமா சொன்னா தூங்குறது கிடையாது. 6 மணி நேரம் தூங்குவோம். அதுக்கு மேல இதுக்கு நடுவில் எப்படி சார் சங்க பணிகளை நான் செய்யறது? இதுக்கு நடுவில் நான் எப்படி என் வீட்டை பாக்குறது? நான் வீட்டை பாக்குறதா, சங்கத்தை பாக்குறதா, இல்ல என்ன நானே பாத்துக்கிறதா? அதுக்கான ஒரு செயல்முறை எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னா, 12 மணி நேரம் வேலை, 4 மணி நேரம் தயவு கூர்ந்து குடும்பத்தோட இருக்கு. அப்பவே உங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வுக்கான சிந்தனைகள் கரெக்டா மேலும். ஏன் சொல்றேன்னா, என்னைக்கு ஒரு குடும்பத்தை நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோமோ, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க 1000 ரூபாய் ஒருத்தருக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்கறத விட முதல்ல உங்க 10 ரூபா உங்க வீட்டு செலவுக்கு எடுத்து வச்சீங்களான்னு பாருங்க.
அதுல ஒரு ரூபா மிச்சம் இருந்தா அதை வேணா இல்லாதவங்களுக்கு கொடுங்க. நான் அப்படிதான் கொரோனா காலத்துல இருந்து ஒரு நாளும் நான் வீட்டுக்கு போனது கிடையாது. 54 நாட்கள் வெளியிலேயே தான் சுத்திட்டு இருந்தேன். ஆனா எனக்கு கொரோனா வரல கடவுள் புண்ணியத்துல. ஆனா நம்ம 54 நாள் நாங்க மட்டும் இல்லை, நான் பெருமையா பேசிக்கிறத விட தலைவர் ஜெகன் ஆகட்டும், அவரு மகளை இழந்தார். கடைசியா அவர் பார்த்துட்டு வீட்டை விட்டு பார்த்துட்டு வேற ஒரு தங்க பிரச்சனை, தங்கத்துக்காக ஓடிட்டு இருக்கிற அத்தனை பேருக்கு பிரச்சனைக்காகவும் அவர் ஓடாத நேரம்லாம் இல்லை. அவர் ஓடி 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 ஓடிட்டு இருக்கும்போது யதார்த்தமா அவர் பிள்ளைய பார்த்துட்டு வந்தார் தான். அடுத்த 2 நாள் கழிச்சு காலையில போகணும். அந்த புனிதா என்கிற பெண் இல்லை.